காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே.
காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. தோணுகாலு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தோணுகாலு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. தோணுகாலு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தோணுகாலு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஐயனாரு சாமி ஐயா ஊரகம் தெய்வம் ஐயா.
ஐயனாரு சாமி ஊரை காக்க தெய்வம் ஐயா.
ஐயனாரு சாமி ஐயா ஊரகம் தெய்வம் ஐயா. அத்தி மர பாறை என்ன பேசுது இந்த ஊரு. ஆமா அத்தி
அத்தி மர பாற அட பேசுதந்த ஊரே.
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. தோணுகாலு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தோணுகாலு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
பாரு. என்ன ப்ரோ,
நான் கட்டி காத்த என் அரமனை இடிஞ்சு கிடக்கடா.
முன்னாடி மட்டும்தானே இடிஞ்சு கிடக்கு, லைட்டா இங்கே தான், அங்கெல்லாம் அப்படியே தான் போயிருச்சுனே.
எங்கடா இருந்த ஆயிரம் பைக்கு எங்கடா? ஆயிரம் பைக்கு ஓட்டி வந்த டிரைவர் எங்கடா?
பெட்ரோல் போட போயிருக்காங்க.
எத்தனை பேர் உருட்டிட்டு போறானோ நான் என்ன செய்ய? கதைக்கு வரேன்.
வானே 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 கதைக்கு வா, வானே வானே கதைக்கு வானே.
என்னடா சொன்ன? என்னமோ பெட்டி கடையில் பிளாக்ல சரக்கு ஓட்டுற மாதிரி வானே வானே சீக்கிரம் வானே ரைடு வரப்போகுதுன்னு சொல்றேன். நானா எங்க அப்ப
சொல்லுனே, அப்பாவுக்கு என்ன?
இருமல் மூடிக்கிட்டு இரு. எங்க அப்பா இந்த உலகத்திலேயே பெரிய மனுஷன் எங்க அப்பா. அதே மாதிரி யாரு வந்தாலும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கணக்கே இல்லாத கோடீஸ்வரன் குடும்பம் யாருன்னா நான் தான்.
அப்படியானே? என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரன் கொண்டு போனா வீட்டில் இருக்க வேண்டியதாடா.
இந்த மக்களை மகிழ்விப்பதற்காக நான் செகுலத்தேக்க அரைஞ்சு வருவேன் ஒரு அளவு தான்.
அப்படி சொல்லேன்.
என்ன மயத்துக்கு நாடகம் வரவேன்ற? நான் நாடகத்துக்கு வரலைன்னா உனக்கு ஊரில் உளுந்த விடவங்க கூட காசு கொடுக்க மாட்டாங்க. படி ராஸ்கல்.
எங்கள் அப்பா ரோட்டில் டெய்லி நடந்து போவார்.
ஏன் விட்டுக்கிட்டு செருப்பால் அடிக்கவா?
ரொம்ப ஒரு பெட்டிக்காரன், அனாதையாக சாக போகிறேன். இப்போ பாருவேன், என் குடும்பத்தை கிராஸ் பண்ணிகிட்டே இருக்க ப்ரோ. ஆனால் எங்கள் அப்பா கோவப்படுவார், என்னை அடிப்பார்.
சரிண்ணே
எங்கள் அப்பா மாதிரி இல்லைடா, எங்கள் ஆத்தா.
சொல்கிறான் கோத்தா.
பெட்டிக்காரன் மெட்ராஸில் பிறகுன்னு தெரிஞ்சிருப்பான் போல. கோத்தா சொல்கிறான்.
கள்ளப்பருப்பு தானே.
எங்கள் அம்மா பேரு நங்கு
ம் நங்கு. அதுக்கப்புறம் என்ன?
மோகினி.
என்ன உங்க அம்மா பேயா பிசாசா?
ம் இல்லை, நீர்மாலைக்கு போச்சு. அவங்க ஆத்தா இப்ப எப்படி வச்சிருக்காடா, உனக்கு ஏன்டா எரியுது, பேசாம ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
ஆனி ஏழாம் தேதி எனக்கு கல்யாணம் ப்ரோ.
அப்படி அண்ணே சூப்பர்ண்ணே.
டேய், இவன் எதுக்கடா தூக்க வச்சு தத்துறீங்க தம்பி? விளையாட்டு குழுவினரே, கதைக்கு கல்யாணம்டா. என் முண்டாட்டி யூடியூப்ல பார்த்து விளக்க மாட்டே அடிக்க போறா. எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன், கணேஷ் கோயிலில் கொஞ்சம் கொடுப்பான்.
என்னண்ணே கேட்ட?
இருடா, எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்பான்னு சொன்னேன்.
எல்லாத்துக்கும் ஒரு கல்யாணம் தாண்டா பண்ணுவாங்க.
ஒண்ணுதான்டா. எங்கள் அப்பா ஒரு அழகு தேவதையை பார்த்துருக்கார். கடி is great.
ஆஹா, நம்பிராஜ சத்த உருப்படியான விஷயம் அதான்.
தம்பி, கல்யாணத்துக்கு மட்டன் தான் போடுவேன், நீ பாட்டுக்கு ஆடு உரிக்கும் போது செவரொட்டியை கலவ கூடாது.
அண்ணே வரவே மாட்டேன் அந்த பொக்கட்டே,
மணிக்குட்டையோட ஒடிச்சு அடுப்பில் வச்சு போடுவேன்.
வரமாட்டேனே.
நீ குடல் அலசு, நீ நுரையீரல ஊது, நீ என்ன பண்ணுறேன்னா அந்த தொல்லியை எடுத்து கொண்டு காரிய வீட்டில் விற்று பொழைச்சிக்க. ஏதோ கல்யாணத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவி. இங்கே தோணுகாலில் மட்டும் கிடையாதா, இந்த உலகத்திலே எந்த பொம்பளைக்கு என் பொண்டாட்டி மாதிரி அழகு இருக்காதுன்னு எங்கள் ஆத்தா சொன்னுச்சு. ஆனால் நான் என்ன அந்த சிரிக்கி மகை உசுர உருக்கி குடிச்ச அந்த முரட்டு பிள்ளையும் வருவாளா
ஏன்னே நீ போய் பார்க்கலையா அண்ணிய?
பார்க்கல.
ஏன்னே?
அப்பாவும் அம்மாவும் போய் எருக்கலம்பூவை ஒடிச்சு வச்சுட்டு வந்தாங்க.
ஆ
சாரி, பூ வச்சுட்டு வந்தாங்க. ஆனால் நான் அவன் வந்தா இந்த ஏரியாவில் விளையாற பூவை பூரா அவன் மண்டையில் தூவி விட்டுக்கிட்டே உட்காந்துருப்பேன். ஆனால் நான் பார்க்கலடா மணியன்டா. ஓ அண்ணிய அண்ணிய கூப்பிடுவோமா?
கூப்பிடுகிறேன்.
அது பேர் என்ன தெரியுமா?
என்னடா பேரு?
சாம்பலா இல்லடா, அமுதவல்லி.
அமிர்தவல்லி. சூப்பர் பேர்னே.
அமுது
அமுது
வாடா என் தங்கம். இந்த பதினெட்டாம் படியா அந்த அழகு மலையா என் வாழ்க்கையில விளக்கு ஏத்தணும். கருப்பா, என் பொண்டாட்டிக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாதுப்பா.
இந்த மேடையில முனி ஓட்டம் இருக்குடா.
இல்லனே,
என் கையை யாரா சொடக்க போடணும்னு உடச்ச மாதிரி இருந்துச்சே.
அண்ணி உங்களை தொட்டுட்டு போனாங்கண்ணே, வந்துட்டாங்க.
அமுதா வந்துட்டாளா?
ம் அண்ணே
தம்பி நான் பார்க்கல, நீ பார்த்துருப்பிய. ஆள் எப்படி
நான் கவனிக்கல, வாசிக்கிறதுல சரியா பார்க்கலண்ணே.
பெரிய தாலி இளையராஜா கம்பெனியில் வாச்சவன், அதோட உன்னை நக்குற வேலையா? அமுதவல்லி ஏமாத்தினது போடும், வாடா.
அமுது
எஸ், வெயில் படாம இருக்கிறதுக்காக முக்காடு போடுறியா?
ஆமாண்ணே
வாடா, உன் கையே வள அழகா இருக்கே, உன் முகம் எப்படி இருக்கும்? அடாடாடா, இருடா அப்ப முண்டை, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இருடா. ஆ, இந்த ஸ்கிரீனை ஓபன் பண்ற அமுது.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ராசாத்திக்காக எங்க எங்கே கொஞ்சம் நான் காக்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
கோழிப்பையில கையை வச்சுட்டு வந்து மூஞ்சில வச்சுட்டாலே. சரி, கான்செப்டுக்காக பொறுத்துக்கிறேன்.
ஆமாண்ணே.
அமுது, உன் முகத்தை காமிடா.
அமுது லொல்லா.
டோட்டல் தமிழ்நாடே தப்பு பண்ணிருச்சடா. சின்னம்மா
அத்தான் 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 காதுல விழுகாதீங்க. அத்தான் அத்தான்
சின்னம்மா, நான் அது பல்லுக்கிட்ட கீறி விட்டானே.
அத்தான்
ஆஹா, நீங்க எனக்கு சின்னம்மா வேணும்.
என்ன அத்தான் அத்தான்
எங்க அப்பாவை கொன்றுங்க சின்னம்மா. அம்மா, நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழணுமா?
அப்படி சொன்னாதீங்க அத்தான்.
உன் மூஞ்சியே இருதல பாம்பு மாதிரியே இருக்குமா? அம்மா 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 அம்மா.
என்னங்க அத்தான்?
ஐயோ ஐயோ, நான் செகுல கட்டி அரைஞ்சு விடுவேன். அத்தா பொம்பளைய பாருங்க, இது மூஞ்சிய பாருங்க தாய். நட்டுவாக்களி சென்னையா இருந்தது இருக்காது மூஞ்சி. இதை கட்டி நான் குடும்பம் நடத்தினா சோறு திங்கும் போது ஒமட்டுமாடா. அடடா, தோணு காலுக்கு வந்த சோதனை.
உங்களை இப்படி ஜோடியா பார்க்கும்போது எம்ஜிஆர் கே ஆர் விஜயா மாதிரியே இருக்கியண்ணே. அம்புட்டு அமுசமா இருக்கு
எல்லாம் என் அழகு உனக்கு தெரியுது, ஊருக்கு தெரியுதா?
மணிகண்டா,
அண்ணே. ஐயோ அண்ணி நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுக்குறாங்க.
நான் உனக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுப்பேன்.
என்னங்க அத்தான்
கிருகிருன்னு வருதுடா டேய்.
மயக்கம் வருதா? மயக்கம் என்ன, இந்த தயக்கம் என்ன, மணி மாளிகை தான் மச்சான்.
மணிகண்டா, அண்ணே வெளிநாடு போயிட்டு வர்றேன்.
அண்ணே
எனக்கு இப்போதைக்கு கல்யாண ஆசை இல்லை.
சரிண்ணே.
இதை எப்படியாவது நீ கட்டி.
அத்தான் அப்படி சொல்லாதீங்க அத்தான்.
ஏய் கொண்டா நம்ம சேர்த்து அரைஞ்சு விடுவேன். அத்தையா மயிருன்னு இங்கே வாவேன். தாய், அது முகரைக்கு பப்பு வச்ச ஜாக்கெட்டு. எவன் குடிய கெடுக்க எழுபத்தி ஏழு ஒட்டு வச்சிருக்கேன்.
கஞ்சிச்சு விட்டுரு மச்சான்.
எரசடிக்காம பேசு, வாயில் அரைஞ்சு விடுவேன். டெய்லி நீ வந்து வந்து என் மூஞ்சிக்கு போகும்போது தூக்கத்தில் அலறி அலறி எந்திரிக்கிறேன் நான். நேற்றுலாம்டா காரியாவட்டில் கட்லா மீன் மண்டையை எடுத்து இப்படி சாப்பிட போறேன், இது மூஞ்சி மாதிரியே தெரிஞ்சு போட்டு. மணிகண்டா மாய்த்த புடுங்கண்ணே.
அண்ணே
நீ நீ என்னடா சொன்ன? எம்ஜிஆர் கேஆர் விஜயாவா?
ஆமாங்க அத்தான்.
எனக்கு உன்னை ஏமாத்திட்டேன் அமுதா.
அண்ணே எனக்கு ஒரு சின்ன ஆசைண்ணே,
ஏமாத்திட்டீங்களா?
என்னப்பா
நிறைவேற்றுறீங்களா?
அழுதுகிட்டே நாடகத்தை கெடுக்கிற?
அழுவாதடா டேய்.
இல்லைண்ணே, இந்த இங்கிலீஷ் படத்துல லிப்ட் டு லிப்ட் கிஸ் கொடுப்பாங்களாப்புல, நான் அதை பார்த்ததே இல்லைண்ணே, மறைச்சு
ஆமா,
உன் ஆசையை நிறைவேற்ற அண்ணி இருக்கேன், நீ எது கவலைப்படுற?
விட்டாங்க.
இங்கே ஒரு வெடுக்குன்னு எத்து பல்ல புடுங்கி புரியும். அப்புறம் ஏய் நல்லா இருப்படா, செய்யாதடா டேய்.
அண்ணி அண்ணி வேத்துல கொடுங்க அண்ணி, லிப்ட் டு லிப்ட் கிஸ் அண்ணி அண்ணி வேத்துல
அத்தான் அத்தான், நான் யார் ஆசையா இருந்தாலும்
அண்ணி வேத்துல கொடுங்க அண்ணி.
அத்தான், யார் ஆசையா
ஐயோ
இங்க வா. எப்பயுமே சோதனை ஓட்டம்னு ஒரு ட்ரெயின் தண்டவாளம் போட்டால் ஓட விடுவாங்க. நான் ஒரிஜினல் ட்ரெயின், நீ தான் சோதனைக்கு வாடா.
ஐயோ நான் செத்துட்டேன், நான் ஆவியாதான் உட்காந்துருக்கேன்.
அத்தான் அத்தான்
அண்ணே நீ உதட்டோட உதட்ட கொடுவேன். எதுப்பா ரெண்டு பேருக்கும் எத்து பல்லு முண்டா ஊழ. உன்னை கண்ட ஊரே மிரளுதே.
அத்தான், சின்ன குழந்தை ஆசைப்பட்டுருச்சு அத்தான். அந்த ஆசையை நான் நிறைவேற்றாம விட மாட்டேன்.
இந்த கட்டை வேகன அண்ணி சீக்கிரம் கொடுக்க, சீக்கிரம் கொடுக்க நீ, சீக்கிரம் கொடுக்க நீ, ஆ சீக்கிரம்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அமுதா.
என்னங்க அத்தான் அப்படி சொல்றீங்க? அப்புறம் என்ன இந்த ஒன்னே ஒண்ணு கொடுக்க சொல்றாங்க.
ஏ நீ வந்து கொடுத்துட்டு போடா, வாடா இங்கே. டோட்டல் ஆள் என்னை காலி பண்ண பார்க்குறாங்களே. என் மனைவி உள்ள இருக்கா. நான் உன்னை ஏமாத்தி
இதுக்கு போய் என்னத்தை ஏமாத்தணும்? ரொம்ப சங்கடப்படாத. நான் அப்படியெல்லாம் சங்கடப்படவே மாட்டேன்.
மானம் கட்ட முண்டை.
ஒன்னுன்னா ஏழு கூட கட்டிக்க, வாரத்துல ஏழு நாள் இருக்கு. ஒரு வீட்டுக்கு ஒரு நாள் வா.
என்ன வாரச்சிட்டு குடிக்கிறாளா? கண்ணே புஷ்பம் பேரு மயிரில் பாரு.
என்ன என்னை கண்டு அழகா இருப்பாளா
இது அமுதவல்லி, அது புஷ்பவல்லி.
அண்ணே என்னண்ணே அன்னைக்கு இடுப்பையா காணா?
பாருங்க அத்தான்.
என்னது
அன்னைக்கு இடுப்பே இல்லைண்ணே.
ஒரு ஸ்கே போய் ஸ்கேன் எடுத்துட்டு வரேன் யார் வீட்டில்.
அத்தான் ஒரே கலரா போட்டிருக்கோமா?
சூப்பர் சிங்கருக்கு வருது. மழை வருதா?
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
ஹலோ
அத்தான் அத்தான்,
ஆ
இவ்வளவு தூரத்துல பாடினா
எதுக்காக அழைத்தீர்கள்?
கண்ணே, உன்னை விட்டு நான் போக
யார் இந்த பிசாசு அங்கிட்டு அலையுதே?
பிசாசு கிடையாது. காரியா வெட்டில் மூணு பத்து ரூபாய்னு விற்றாங்க. ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன், இரநூத்தம்பது.
அத்தான், வேலைக்கு சேர்த்திருக்கிறீர்களா? வேலைக்காரியா?
யாரு யாரு வேலை செய்கிறது? யாரு யாரு வேலை செய்யறா?
அமுதா ப்ரெஷர் வேணாம்.
அதான் ஓத்தாண்டு என்ன
அமுதவல்லி ப்ரெஷர் வேணாம்டா, சண்டை வேணாம் அமுதவல்லி.
அத்தான், என்ன அவளை தொட்டு பேசுகிறீர்?
மரியாதை? உனக்கு மரியாதை தர்றேன், மரியாதையா போயிரு. சண்டை வேணாம்.
அமுதா அமுதா உனக்கு ப்ரெஷர் இருக்கு அமுதா.
போயாடி.
உலக அவசாரிப்பெல்லாம் இருந்திருக்கடா நீ. எந்த கருத்திருக்கவோ போய் கூப்பிட்டு வந்துட்டு என்னோட அவ வந்து யாரு வேலைக்காரியான்னு கேட்கிறா. ஒட்ட பிடிச்சிட்டு அறுத்து புரிஞ்சு அறுத்து. யார்கிட்ட வந்து யார் என்ன வச்சு பேசுற?
யாருடி?
நீ யாருடி?
நான் அவர் பொண்டாட்டி.
அமுதா சண்டை வேணாம் அமுதா.
நீ எப்படி வாயை கிளற போற? மரியாதையை காப்பாத்திக்க.
அவரோட பொண்டாட்டி நானு.
யாருக்கு யாரு முண்டாட்டி? பொண்டாட்டியா பொண்டாட்டி.
அமுதா
ஏ வாடா
அமுது
பொண்டாட்டியா பொண்டாட்டி. அந்த மணியை பதினாறு நாள் என்ன என்ன என் அழகா காட்டி இவன் ரொம்ப அழகானவ.
அமுதா உன் மடுவ மர
என் காலால
அத்தி
நான் பெத்தேன் பிறந்தேன்
எவளாவது புருஷனை பெத்தேன் பிறந்தான்னு ஒப்பு வைப்பாளடா. வாடா
நான் எப்படி போவேன் தெரியல. நான் எதுல மச்சான் குறைச்சா இருக்கேன்? என் காலில் குறைச்சலா, இல்லை என் கையில தான் குறைச்சலா, இல்லை அதுல தான் குறைச்சல?
பாதி சுடுகாட்டுல வெந்து வேகாம எந்திரிச்சு வந்த கறி வெட்ட மாதிரியே இருக்கு காலு.
என்ன என் கொழுந்து நீயா நல்லா சொல்லு. என் மண்டையில குறைச்சலா இல்லை என்
அமுது
தங்கச்சி ஓடோடி வா தாய மகமாயி.
அம்மா
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
ஏதோ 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 ஒரு மயக்கோ, அது எப்படி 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 வந்தது எனக்கோ? அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
இங்கே பாரு தெரியும், என்னை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
நிலவை போலி பல பலங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது, மலரை போலி மினுமினுங்குது, மனசுக்குள்ளே குறு குறுங்குது, பல பலங்குது, செல்ல செல்லங்குது, குறு குறுங்குது, கிரு கிருங்க.
ஓஹோ ஆஹா
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
பாரு தெரியும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச்சல் என்றது வெக்கம் வந்தது. பெண்மை என்றது உண்மை பண்றது பேச்சல் என்றது வெக்கம் வந்து. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும்.
ஓடே
ஆனா ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கோ உனக்கோ எனக்கோ.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணி கன்னத்திலே முத்தம் கொடு.
அண்ணா வணக்கம்.
அண்ணி கன்னத்திலே முத்தம் கொடுக்குறீங்க, தப்பு. லிப்ட் டு லிப்ட் கிஸ் அடிக்க.
கண்கள் பட்டதும் சிறுசா போனது.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா
கருப்புர்
கருப்புரா என்ன மொழி இது?
நல்லா இருப்பா.
என்ன இப்படி முகம்லாம் அப்படி சோர்ந்து போயிருக்கு, அழுகிற மாதிரி இருக்கிறீங்களா? என்ன பிரச்சனையா? என்ன பிரச்சனை? என்னகிட்ட தங்கச்சி நான் இருக்கும்போது நீங்க எந்த பிரச்சனையும் கலங்க கூடாது. உங்களுக்கு பக்க பலமா நான் இருப்பேன். என்ன பிரச்சனை?
கருப்புர்
ஏன் அப்படி நிக்கிறீங்க? வா வா, உனக்கு என்ன பிரச்சனை? வாங்க சொல்லுங்க. சொல்லு.
பிரச்சனையே நீதான்.
கருப்புர்
நான் என்ன பண்ணேன்?
என் வாழ்க்கையில இடி விழுகும்னு நினைச்சேன்.
என்னாச்சு? ஏய்,
அமுது
நீ நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்னா நீ நல்லா இருந்தேன்னா நாங்கெல்லாம் நல்லா இருக்க முடியும். ஏன் அப்படி சொல்றீங்க? என்னாச்சு?
அமுது
ஏதாவது பிரச்சனை? சும்மா இருக்கு.
அமுது
என்ன? ஏய் பொட்டி பண்ண நொறுங்க போது பாரு.
வேற ட்ரெயின்ல வெள்ளரி பிஞ்சு
என்னென்ன பிரச்சனை?
அமுதுதான் பிரச்சனை.
அப்பா அண்ணே சும்மா இருப்பா. ஏற்கனவே அப்பா உங்களை திட்டிக்கிட்டு இருக்காரு.
நாத்தனா வணக்கம்.
ஒழுங்க.
நாத்தனா வணக்கம். நாத்தனா.
யாருனது?
என்னம்மா உங்களை நாத்துனாங்கிற?
நாத்த நாவ.
அம்மா
உங்களுக்கு யார் நாத்துனா?
இந்த பகவான் யார் நாத்தனா?
நீங்க தான்
எப்படி நாத்தனா? அறிவு இருக்கா உனக்கு? நான் எப்படி உங்களுக்கு நாத்தனா?
நீங்க தான் எனக்கு நாத்தனா.
எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
எது என்னத்த என்னென்ன சொல்றாவ? அண்ணே அண்ணே யாருன்னு? இந்த பிள்ளை பாரு அழுகுது.
வளர்ந்து விட்டது அப்பா.
ஐயோ
ஓ எரச அடிக்குதே.
ஏய் ஐயோ செத்த நேரம் இருமா, நீ வேற. ஓ இம்சையா இருக்கு, பெரிய இம்சையா இருக்கு. எங்க அண்ணனை எனக்கு இருக்க தொட்ட கொண்டு அப்படி உனைய ஆளு மண்டையம் பாரு.
ஏன் என்ன நாத்தனா?
என்னது
ஏய் நோ டச்சிங் டாமி.
அண்ணே அண்ணே இது பொம்பளை புள்ள மாதிரியே கையை பிடிக்கலனே, ஒரு மாதிரி நோண்டுதுன்னு
அமுது
லேசா போட்டா படைஞ்சிருப்பானே கெட்ட ராஸ்கல் அவன்.
நோண்டுது இப்படி. இவனா?
ஏ இவ அமுது,
ஏனே அண்ணே அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம், என்ன தொடர்பு?
அது ரெண்டாம் நம்பரை மாற்றி போட்டேன்.
ஆ என்ன எப்படி மாத்தி போட்டீங்க?
கறிக்கடைக்காரனுக்கு போடுறதுக்கு பதிலாக அந்த லக்காங்கோழிக்கு போட்டேன்.
சரி, அதனால என்ன பிரச்சனை இப்ப? எதுக்கு உங்களை அந்த பிள்ளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குது?
இன்னும் ஒரு உண்மையை மறைச்சிட்டேன் அண்ணே.
என்னண்ணே
அது பிரச்சனையாக இருக்கு.
செனையா இருக்கா?
சி பிரச்சனையாக இருக்கு
என்ன பிரச்சனை? ஏற்கனவே அப்பா உங்களால பிரச்சனை நிறைய வருதுன்னு சொல்லியிருக்காரு.
தகச்சி.
நீங்க வீடு தங்குறதே இல்லையா, எப்ப பார்த்தாலும் எங்கிட்டாவது போய் கிடக்குறீங்கன்னு அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
அது கன்சீவாக இருக்கு.
அமுது.
ஐயோ அண்ணே, இதுக்கு புள்ள அப்பா யாரு? நீயா? கருவம் பிடிச்சவனே ஓன் டேஸ்ட் என்னடா இப்படி போயிருச்சு? நான் கேக்குறேன் என்ன எப்படி?
புளிப்பு மிட்டாய்
நான் எப்படி
நாத்தனா நீங்க தான் எனக்கு போட வரணும்.
நான் என்னத்தை போட வருது?
வளையல் போட
அண்ணே என்னால முடியலன்னு.
இப்படியோ போய் தொலைங்க.
அனுசரிச்சுக்க
வளகாப்புக்கு நீங்க தான் வரணும்.
அண்ணே கையை எப்படி போட்டுக்கிட்டு அமுக்குது பாருண்ணே.
போதும் அமுது, போதும்.
நான் உங்க அண்ணன் இல்லைன்னாலும் நான் உங்க
குளிர் காஞ்சது போதும்னே செகுல் அரைஞ்சு விடுவேங்கிட்டு வா.
எங்கிட்ட அடிக்கிற நீ?
வள்ளியம்மா, எங்க அண்ணன் பிடிச்சிருக்கு பாருங்க.
தாரு அங்க போயிடுச்சு, அங்க போயிடுச்சு, போ அப்படியே போ.
வள்ளியம்மா, எங்க அண்ணன் பிடிச்சிருக்கு பாருங்க.
டேய் மருதமணி
ஒண்ணு முருங்கக்காய் மாதிரி, இன்னொன்னு கத்திரிக்காய் மாதிரி.
இன்னொன்னு
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தான் ஆயிட்டோம்.
ஐயோ அம்மா உங்களை தாரு, உங்களால தான் இவ்வளோ பிரச்சனையும்.
நீ மூடுறா கொத்தாணி பேல, நீ உன் வாயை மூடுறா கொத்தாணி பேல. நம்ம ரெண்டு நாத்தனா
கத்திரிக்கான்னு சொன்னது உங்களை தான். சீக்கிரம் வளருங்க, வளர்.
வா பறவை
நாத்தனா நாங்க ரெண்டு பேரும் அக்கா தஞ்சி ஆயிட்டோம். நம்ம
அமுது.
இரு இரு, கொஞ்ச நாச்சும் வளர்றீங்களா? கொஞ்ச நாச்சும் பொம்பளை பிள்ளை கொஞ்சம் வளர்ந்துருக்கணும். இப்படியே கத்திரிக்காய் காலுக்கு முளைச்ச மாதிரி இருந்தா எப்படி உங்க மேல எங்க அண்ணனுக்கு ஆசை வரும்? எப்படி வரும்னு கேட்கிறேன்.
ஏமா ஏமா நீ வளர்ந்துட்டேங்கிறதுக்காண்டி என்னைய ரொம்ப மட்டப்படுத்தாதம்மா.
இருமா இரு, நீ நல்லா இருக்க, நீங்க சொல்லுங்க என்னது?
நான் நல்லா இருக்கனா?
நீ வளர்ந்துட்டேங்கிறதுக்காண்டி என்னைய மட்டப்படுத்தாதம்மா.
ஏனா
எட்டு வயசுல இருந்து கையில பிடிச்சிக்கிட்டு திரிஞ்சு குளிப்பாட்டி குண்டி கழுவி விட்டு அம்புட்டு பண்ணது நான் உனக்கு. ஆனா இப்ப வளர்ந்துட்டேங்கிறதுனால என்னை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க ஊருக்கு ஊர் நீ.
சரி அதுக்கு தான்
தங்கச்சி தங்கச்சி கோவப்படாத.
அடி வெறி
சரி விடுங்க விடுங்க.
என்ன விடுங்க.
சின்ன பிள்ளைங்க என்னை தூக்கி வளர்த்தீங்க, நான் இப்படி இருக்கேன், நீங்க அப்படியாவே இருக்கீங்களா?
ஆ ஆ
அது எப்படிங்க?
அதெல்லாம் இறைவன் படைப்புமா.
சரி விடுங்க, ரொம்ப தேஞ்சு போயிடாம. என்ன நாத்தனா யோசனை?
அவ்வளவே விடுங்க விடுங்கன்னு சொல்ற, நான் விடட்டா?
எதை ஏற்கனவே விட்டதால தான் பிரச்சனையே முண்டம். முகரையா பாரு. அண்ணே இங்க வா. இந்த பிள்ளைக்கு உனக்கும் குழந்தை பிறக்க போகுது. இந்த பிள்ளைக்கு புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்னு சொல்லு.
ஆட்டு
சோடா பாட்டில் மாதிரியே இருக்கும்.
எப்படி இருக்கும்?
ஆட்டு புழுக்க
பள்ளிக்கூடம் போகுதுன்னு வச்சுக்க, எப்படி என்கிட்ட சொல்ல? அத்தை நான்
யாருக்கு?
அத்தை
இந்தா
இரு இரு இரு
கண்ணை இழுத்து ஊத்துவேன்னு பாரு புரியும்.
அவனை சொல்லிட்டாலே அப்படியே மழுப்புவேன்.
நீ சொல்லுனே. என்ன அத்தை? நான் அத்தை. எப்படி அத்தை பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன் சொல்லு.
அத்தை மருதமணி மயனை போயிட்டு வரேன் அத்தை.
ஐயோ ஐயோ, என்ன பண்ணுவேன்?
ஆமா, பெட்டிக்காரரை எப்படி கூப்பிடுவோம் உங்க மக பிள்ளை?
சுண்டி இல்லடா அழகு மைனே, சுண்டி இல்லடா.
சரி, என்ன இருந்தாலும் பெண் பாவம் பொல்லாது. எப்படியா இருந்தாலும் பிள்ளை அழகா இல்லைனாலும் நீங்க தொட்டுட்டீங்க. அதனால இன்னையிலேருந்து நீங்க தான் என் மதனி.
நான் அழகா இல்லையா?
எப்ப ஐயோ
மறுபடியும் அங்கே கட்டி கட்டி ஏறி போறானே.
அண்ணே, என்ன நாத்தன மாதிரியே அந்த பிள்ளை பிடிக்கலண்ணே, ஒரு மாதிரியா பிடிக்குதுண்ணே.
அம்மா, இருங்க. பெரியப்பான்னு எப்படி கூப்பிடுவேன் சொல்லுங்க முதல்ல.
பெரியப்பா பெரிய ஐயோ.
பெரியவா
சரி, கடந்து போகுது. அண்ணா அப்பா இருந்தாரு காவலுக்கு போய் பறவையில வரட்ட சொல்லிருக்காரு. பறவையில வந்துட்டே இருக்கு, விரட்டுவாமா? ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே
அலலோ அலலோ அலலம் சோழலமே
ஆலோலம் சோ
ஆலோலோ ஆ ஆ லா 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 லா. சின்ன சின்ன சிட்டுங்களா செம்பருத்தி கூட்டங்களா வட்டமிடும் நாரைகளா வந்து வந்து போறீங்களா.
ஆஹா ஆஹா.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
அலலோ அலலம் சோழலமே.
ஆலோலமே சோ.
என்னவா என்ன?
பாருங்க, இருங்கம்மா, வேணா புதி. அங்க பாருங்க என்னாச்சு?
ஆலோலோ சோ ஆலோலோ.
ஐயா ஐயே,
சோ
நீ
ஐயையோ, உங்க சின்ன அண்ணன்
தெரியும்டா, நீ பெரிய புடுங்கி,
பெரிய அண்ணே பெரிய அண்ணே அண்ணே, இந்த ஊருக்கு போய் நீ என்ன பண்ணுன்னு கேட்டா
இந்த அண்ணன் நம்போதிரி ஆயிட்டான்.
பெரிய மதுரை புடுங்குனியான்னு சொல்லுவாங்க ஊருக்குள்ள.
இந்த அண்ணன் நம்போதிரி ஆயிட்டான்.
டேய் அண்ணா பெரிய அண்ணா இங்க வாங்க.
பாரு, உள்பாவாடை இல்லாம தலானி ஒரே கட்டு வரும்.
இது என்ன மாதிரி
என்னது கோடாங்கி மாதிரி சங்கட சங்கட சங்கட.
சட சங்கட சட சங்கட
ஐயா ஐயா சங்க என்னடா சங்கடா.
சோ பழைய வரட்டுவோம்.
குடிக்கவே இல்லை.
போய் போயிருச்சு வா.
பறவை விரட்டுவாமா? ஒரு பறவையும் போகல. என்ன காரணம்? எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை கூடாது. யாரு கடை இருந்தாலும் மாறி கடை நிக்காது. வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு ரொம்ப நடிக்காத. செத்தாண்டா சிவாஜி.
போதும் இந்த காசுக்கு நடிச்சது.
செல் எடுக்கிறேன்.
கிரிச்சு.
கிரிச்சு
ஐயோ மயிர் ஓமத்துற வாடா வருதாடா.
தீய வச்சு கொளுத்து. இது நல்லா இருக்குண்ணே. அடேங்க அப்பா, ஆகா.
இது என்ன பறவைனே தெரியல.
சரிண்ணே, இடத்துல போது இதாலோ அண்ணா இடம் வேலிமலை சாரல் தவ முழுக்க வருவாங்கன்னு நான் சொல்லியிருக்காரு அப்பா.
சார் வருவாங்க.
நாம இது வரைக்கும் விளையாட்டா இருந்தாலும் இதுக்கு மேல கொஞ்சம் சுதகமா இருக்கணும்.
ஏன் எவனை வெடி கொண்டு வச்சுட்டானா என்ன?
வெடி குண்டு வைப்பா, நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வச்சாதான் உண்டு.
வரக்கூடிய அந்த சாமியார் ரொம்ப சேட்டக்காரன்.
ஆ என்ன சேட்டை பண்ணுவார்? இரு, என்ன சேட்டை பண்ணுவாரு?
டீயை குடிச்சு விட்டு அதிலே துப்புவாப்ல, ஆமாம் மூக்கு பொடி போடுவாப்ல,
எது? சரி,
போட்டு ஓனான கண்ணில் ஓட்டு விளையாட விடுவாப்ல. ரொம்ப சேட்டக்காரன்.
அப்படியா? அந்த சேட்டை எல்லாத்தையும் இன்னைக்கு அடக்குறோம், செட்டையை உடைக்கிறோம்.
அந்த ஆளை நான் பார்க்கிறேன்.
பாத்துருவோமா?
ஆ போலாம்.
போலாமா? ஆளெல்லாம் சோ.
சோ.